அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். கடுமையான பிரச்சனைகள் தீர்வதற்கும் எதிர்மறை எண்ணங்கள், எதிரிகள் தொல்லை தீர்வதற்கு ஒரு மிக சக்தி வாய்ந்த வழிபாடை பற்றி தான் இந்த பதிவினில் நாம் பார்க்கவிருக்கிறோம். தூமாவதி தேவி அவதார தினமான தூமாவதி ஜெயந்தி இந்த நாளில் தூமாவதி தேவியை நாம் வழிபாடு செய்வதனால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கவிருக்கிறது, மேலும் தூமாவதி தேவியை வழிபாடு செய்யும் போது நாம் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை பற்றியும் தான் இந்த பதிவினில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இன்று தூமாவதி தேவியை நாம் வழிபாடு செய்யும் போது நல்ல ஞானம், நல்ல புத்தி உண்டாகும். இந்த தேவியை நாம் தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது எதிரிகள் தொல்லை முழுவதுமாக விலகும். தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். நல்ல பண்புகள், நல்ல ஞானம் என்பது உண்டாகும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நமக்கு உடனடியாக விலகும். சகல காரியங்களும் சித்தியாகும். நல்ல அறிவு பெறுவதற்கு, நல்ல ஞானம் பெறுவதற்கு dhumavati jayanti நாளான இன்றைய நாளில் தூமாவதி தேவியை நாம் வழிபாடு செய்து வணங்கும் போது நமக்கு சகலவிதமான செல்வ வளங்களையும் கொடுக்கும் சக்தி படைத்தவள் தான் இந்த தூமாவதி தேவி. அன்னை பராசக்தியினுடைய 10 அவதாரங்களில் ஒன்றுதான் இந்த தூமாவதி அவதாரம். தூமாவதி தேவி அவதரித்த இந்த நாள் தான் dhumavati jayanti என்று கொண்டாடப்படுகிறது. jyeshta மாதமாகிய ஆனி மாதம் வளர்பிறை Shukla Paksha ashtami திதியில்தான் dhumavati jayanti கொண்டாடப்படும். அன்னை பராசக்தியின் 10 அவதாரங்களில் ஒன்றான இந்த தூமாவதி அவதாரமானது மகாவிஷ்ணுவினுடைய தசாவதாரங்களில் மத்ஸ்ய அவதாரத்திற்கு இணையானதாகும். மேலும் நவகிரகங்களின் கேது பகவானுடைய தோஷத்தை முழுமையாக நீக்கவல்ல சக்தியும் ஆற்றலும் இந்த தூமாவதி தேவிக்கு தான் உண்டு. dhumavati jayanti நாளான இன்றைய நாளில் தூமாவதி தேவியை நாம் வழிபாடு செய்ய எதிரிகள் தொல்லை நீங்கும், தீய சக்திகள், தீய எண்ணங்கள் அனைத்தும் விலகும். மேலும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். அது மட்டுமல்லாமல் எப்பேற்பட்ட தரித்திரங்களாக இருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்கும் ஆற்றலும் இந்த தூமாவதி தேவிக்கு உண்டு. மேலும் மகாலட்சுமி நமக்கு அளிக்கக்கூடிய செல்வத்தை முழுவதுமாக காப்பாற்றி கொடுக்கும் சக்தியும் ஆற்றலும் இந்த தூமாவதி தேவிக்கு தான் உண்டு. dhumavati jayanti தினமான இன்றைய நாளில் தூமாவதி தேவியை வழிபடும் போது அவசியம் நாம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய அந்த Dhumawati Gayatri மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். ஓம் தூமாவத்யை ச வித்மஹே சம்ஹாரிண்யை தீமஹி தன்னோ தூம பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து இன்றைய நாளில் நீங்கள் உச்சரித்து வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் அவர்கள் விலகி ஓடுவார்கள். தீமை அழியும், தீவினை ஒழியும், வறுமை என்பது விலகும், நல்ல செல்வ சுபிக்ஷம் என்பது உண்டாகும்.
அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.